அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு நாம் அனைவருமே ரஜபு மாதத்தினுடைய மிக முக்கியமான ஒரு நாளில் இருக்கோம். இந்த நாளை நம்ம எல்லோருமே பயன்படுத்தி நல்லமல்கள் செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். அதுலேயும் இன்றைக்கு நாம் செய்ய வேண்டிய நல்லமல் என்ன அப்படின்னா, இன்றைக்கு இரவு சஹரில் எழுந்து நாம் நோன்பு பிடிக்க வேண்டும். அதாவது ஐயாமுல் ஃபீல் நோன்பை நம்ம இந்த 13, 14, 15 பிறைகளில் நம்ம பிடிக்கக்கூடியவங்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த வருடம் முழுவதும் இதற்கான நற்பலனை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். இதை பற்றிய சிறப்புகள் என்ன, ஹதீஸ்கள் என்ன அப்படிங்கிறத நான் பிறகு சொல்கிறேன். இப்போது இந்த மாதத்தில் நம்ம நோன்பு பிடிக்கிறதுக்கு எவ்வளவு சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன்னா ரஜபு மாதம் அப்படிங்கிறது அல்லாஹ்விற்கான மாதம். இந்த மாதத்தில் நம்ம நோன்பு வைக்கிறது அப்படிங்கிறது இந்த வருடம் முழுவதும் நம்மோட வாழ்க்கையில் வளம் சேர்க்கக்கூடியதாக இருக்குது. எனவே இந்த 3 நாட்களை நீங்கள் நோன்பு பிடிங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுமே ஒரு முடிவுக்கு வந்துடும். இன்ஷா அல்லாஹ் உங்கள் குடும்பம் நிம்மதியாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக இருக்கலாம். இந்த ஆண்டில் உங்களோட வாழ்க்கையில் அல்லாஹ் செல்வத்தில் பெரும் அந்தஸ்தை உயர்த்துவான். நீங்கள் அதை கண்கூடாக உணர முடியும். இன்னும் இந்த 3 நாட்கள் நீங்கள் நோன்பு வச்சுட்டு நீங்கள் கேட்கக்கூடிய அத்துணை துவாக்களையுமே அல்லாஹ் தாலா உங்களுக்கு கபூலாக்கி தருவான். எனவே இந்த 3 நாட்களை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. பெரிய தேவை உடையவங்க இன்றைக்கு இரவில் நீங்கள் நோன்பு பிடிக்க தயாராகிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த 3 நாள் நோன்பு பிடிக்கிறது அப்படிங்கிறது இந்த வருடம் முழுவதும் இதனுடைய பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வருடம் முழுவதும் நீங்கள் கேட்கக்கூடிய துவாக்கள் மின்னல் வேகத்தில் கபூலாகும். இன்னும் ஐயாமுல் ஃபீல் நோன்பு அப்படின்னா என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. இன்னும் ஒவ்வொரு மாதத்துலேயும் நம்ம நோன்பு பிடிக்கிறதுனுடைய சிறப்புகளை பற்றி நிறைய பேர் போடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாகவே கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. முதல்ல ஐயாமுல் ஃபீல் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஐயாமுல் ஃபீல் அப்படின்னா ஒவ்வொரு மாதத்துலேயுமே 13, 14, 15 இந்த நாட்களை தான் வெள்ளை நாட்கள், அதாவது ஐயாமுல் ஃபீல் நாட்கள் என்று அழைக்கப்படுது. இந்த மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தோழர்கள் எல்லாரையுமே கூப்பிட்டு ஒவ்வொரு மாதமும் 3 நாட்கள் நோன்பு வைங்க, அதுவும் ஐயாமில் ஃபீலுடைய நாட்களில் நோன்பு வைங்கன்னு நபி அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் இந்த நோன்பு வைக்கிறதுக்கு எவ்வளவு நன்மைகள் அல்லாஹ் கொடுக்குறான்னு பாருங்க.
ஹல்ரத் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் அவர்கள் கூறுகின்றார்கள், ஒவ்வொரு மாதமும் 3 நாட்கள் நோன்பு நோற்பது அடுத்த வருடம் முழுவதும் நோன்பு வைப்பதற்கு சமமாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்ஹம்துலில்லாஹ், சுபஹானல்லாஹ், எவ்வளவு ஒரு பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான் பாருங்க. இந்த 3 நாட்களும் நம்ம நோன்பு வைக்கிறதுக்கு இந்த வருடம் முழுவதும் நம்ம ஒரு நோன்பாளியாக இருந்தால் எவ்வளவு நன்மைகள் கிடைக்குமோ அவ்வளவு நன்மைகளை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறானாம். இன்னும் நோன்பாளி கேட்கக்கூடிய துஆக்கள் ஒவ்வொன்றுமே கபூலாகும் இல்லையா? இதை பற்றி நம்ம எவ்வளவு ஹதீஸ்களை நம்ம பார்த்துருப்போம். அப்போ இந்த வருடம் முழுவதும் நம்ம நோன்பாளியாக இருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்குறான் அப்படின்னா இந்த வருடம் முழுவதும் நம்ம கேட்கக்கூடிய துஆக்களும் நமக்கு கபூலாகும் தானே. எனவே இன்ஷா அல்லாஹ் பெரிய தேவைகள் உடையவங்க, இன்னும் குடும்பத்தில் கஷ்டங்கள் இருக்கக்கூடியவங்க எல்லோருமே இந்த ஒரு 3 நாட்களை பயன்படுத்தி நல்லமல்கள் செய்யறதுக்கு ஆர்வத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்க. இன்னும் ஒவ்வொரு மாதமும் பிறை 13, 14, 15 நோன்பு வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு முஸ்தஹப்பான ஒரு செயல், அதாவது அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒரு செயல். இதனால தான் நபி அவங்க நிறைய தோழர்களுக்கு உபதேசம் செஞ்சுருக்காங்க. ஒவ்வொரு மாதமும் நோன்பு வைங்க, இன்னும் லுஹாவுடைய நேரத்தில் தொழுங்க, இன்னும் வித்திரு தொழாமல் தூங்காதீங்க அப்படின்னு நிறைய சஹாபாக்களுக்கு சொல்லி அவங்க வாழ்நாள் முழுவதும் இந்த 3 அமல்களையுமே விடாமல் செய்துட்டு வந்தாங்களாம். எவ்வளோ ஒரு நற்பாக்கியம் இருந்தால் நபி அவங்க தோழர்களுக்கு இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எனவே ஒவ்வொரு மாதமும் நாமும் இன்ஷா அல்லாஹ் இந்த 3 நாட்களில் நம்ம ஒரு நோன்பாளியாக நம்ம இருக்கணும். அதுவும் இந்த புனித மாதமாகிய ரஜப் ஷஅபானில் நம்ம இந்த 3 நாட்களை நம்ம நோன்பு வைத்தோம் அப்படின்னா இந்த வருடம் முழுவதுமே நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா அதிகமான பரக்கத்தை பொழிவான். செல்வத்தில் எந்த குறையுமே இருக்காது இன்ஷா அல்லாஹ். இந்த வருடம் இந்த 3 நாள் நோன்பு வைத்து பாருங்கள். உங்களோட கடன் பிரச்சனை, இன்னும் செல்வம் தேவையுடையவங்களாக இருந்தீங்க அப்படின்னா அல்லாஹ் தஆலா மின்னல் வேகத்தில் உங்களுக்கு உதவிகள் செய்வான். செல்வாக்கு இந்த ஆண்டில் உங்களுக்கு உயர்ந்து தான் இருக்கும், அதில் குறையவே குறையாது. இன்னும் இந்த வருடத்தில் ஏதாவது தேவைகள், பெரிய தேவைகள் இருக்குது, அது கபூல் ஆகணும் அப்படின்னு நீங்கள் மனசில் ஏதாவது ஆசைகள் வச்சுருந்தீங்க அப்படின்னா, அதாவது ஒரு லட்சியத்தை நோக்கி போகிறோம், அது இந்த வருடம் எனக்கு கிடைக்கணும், எனக்கு இந்த ஒரு வேலை கிடைக்கணும், எனக்கு இந்த எக்ஸாமில் பாஸ் ஆகணும், என்னுடைய குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கணும், இன்னும் நாங்கள் இந்த வருடத்தில் ஒரு வீடு, சொந்த வீடு கட்டணும், இன்னும் இந்த வருடத்தில் நாங்கள் கடன்களை முடிக்கணும், இன்னும் இந்த வருடத்தில் எனக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு மனைவி எனக்கு கிடைக்கணும், மனசுக்கு பிடிச்ச ஒரு கணவன் கிடைக்கணும், இது போல் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஏதாவது தேவைகள் இருந்தது அப்படின்னா இந்த 3 நாட்களை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க இன்ஷா அல்லாஹ்.
அப்புறம் பாருங்க, இந்த வருடம் முழுவதும் மகிழ்ச்சியான நபர் நீங்களாக தான் இருக்க முடியும். ஏன்னா இந்த வருடத்தில் நீங்கள் நினைச்ச காரியத்தை எல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியாக்கி கொடுப்பான், நினைச்சதெல்லாம் நடத்தி தருவான். நீங்கள் கேட்குற துவாவெல்லாம் கபூலாகிக்கிட்டே வந்தால் இந்த உலகத்தில் சந்தோஷமான நபர் நீங்களாக தானே இருக்க முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ரஜபு மாதத்தில் இந்த புனிதமான வெள்ளை நாட்கள் என்று அழைக்கக்கூடிய ஐயாமுல் ஃபீல் நாட்களை நீங்கள் பயன்படுத்தி நோன்பாளியாகவும் இருக்கணும், இன்னும் அதிக அளவு அமல் செய்யக்கூடியவங்களாகவும் இருக்கணும். இன்னும் இந்த மாதத்தில், அதுவும் இந்த ஐயாமுல் ஃபீலுடைய நாட்களில் ஓத வேண்டிய ஐயாமுல் ஃபீல் துவா ஒன்று இருக்குது. அதை மட்டும் நம்ம ஓதி கேட்டோம் அப்படின்னா வாழ்நாள் முழுவதும் அதனுடைய சிறப்பு நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட மகத்துவமான ஒரு துவா இருக்குது. இன்னும் அந்த துவாவினுடைய சிறப்பை கேட்கறதுக்கே நம்ம நிறைய பாக்கியம் செஞ்சுருக்கணும், நிறைய நல்லமல்கள் செய்திருக்கணும். அந்த அளவு ஒரு பரக்கத்தான ஒரு துவா இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் நம்ம அதை பற்றி பார்க்கலாம். அந்த துவாவை வாழ்க்கையில் ஒரு முறை ஓதுறவங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் அதனுடைய பலன்கள் கிடைக்கும். அந்த அளவு ஒரு பரக்கத்தான ஒரு எண்ணற்ற பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு துவாவாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் அந்த துவாவை ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம அனைவருக்குமே தந்தருளணும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் அதனுடைய சிறப்புகள், அதை எப்படி ஓதணும், அது எல்லோருக்குமே எந்த அளவுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இரவில் நீங்கள் நோன்பு வைக்கிறதுக்கு தயாராக இருங்க. இந்த 3 நாளை நம்ம பயன்படுத்தி நல்ல அமல்கள் செஞ்சோம் அப்படின்னா இதனுடைய பரக்கத்தும் ரஹ்மத்தும் இந்த வருடம் முழுவதும் நமக்கு பலன் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் இந்த வருடத்தில் நம்ம கேட்கக்கூடிய அத்தனை தேவைகளையுமே அல்லாஹ் கபூலாக்கி தருவான். இன்னும் இந்த வருடத்தில் நமக்கு செல்வாக்கு உயரும். இந்த ஆண்டில் நம்மளோட குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் எந்த கஷ்டமுமே இருக்காது. உங்கள் குடும்பத்தில் எந்த பிரச்சனை இருக்கோ அது இனிமே உங்களோட வாழ்க்கையில் தொடராது. அப்படிப்பட்ட ஒரு ரஹ்மத்தான நாளில் இருக்கும். இந்த நாளை நீங்கள் எல்லோருமே பயன்படுத்திக்கோங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த ஐயாமுல் ஃபீலுடைய நோன்பை நோற்கக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.